நான் ஒண்ணுமே இல்லை.
சந்துரு,
ம் என்ன ஒரு சுத்து குண்டாயிட்டு இருக்க? இருக்கிறதுல நீயே எடுத்து சாப்பிட்றியா?
சும்மா இருடா நீ வேற. சரி, என்ன சர்ப்ரைஸா வந்திருக்கீங்க ரெண்டு பேரும் சொல்லாம கொல்லாம?
நான் வேணா வெளியே போய் சொல்லிட்டு உள்ள வரட்டுமா?
ஏய், அம்மா அப்பாலாம் எப்படி இருக்காங்க?
ஏய்
பாத்து ஏழு மாசம் ஆகுது, அங்கெல்லாம் சேஃப் தானே?
ஏய் அம்மா தான் போய் உன்னை ஒரு எட்டு பார்த்துட்டு வர சொன்னாங்க. அதான் நானும் ரேஷ்மி கிளம்பி வந்தோம்.
ஓ, அப்போ உனக்கு அக்காவை பார்க்கணும்னு இல்ல?
அப்போ உனக்கு தம்பி தங்கச்சி அம்மா அப்பா பார்க்கணும்னு உனக்கு என்ன இல்லை?
அப்படி இல்லடா, எங்க வீட்டு வேலையே சரியா இருக்கு.
அக்கா எனக்கு பசிக்குது.
ஆ தோ வரேன்டி, மாமா கடைக்கு போய் வாங்க போயிருக்காரு, அவர் வந்தோடனே சமைச்சு தரேன் சரியா?
இது ஒரு குட்டி சாத்தான்.
சரி, நீ சீக்கிரம் போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்னப் ஆகு.
ம் ஆ நான் போகிறேன்.
இல்ல நீ போமாட்ட, சீக்கிரம் போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்னப் ஆகு, போ, சீக்கிரம் போ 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 போ.
போ போகிறேன் போகிறேன். ஐயோ
ம், சாப்பாடு ரெடி, வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். சந்துரு சாப்பிடு வா.
ஆ அதோ வரேன்க்கா. என்னக்கா செஞ்ச?
பாரு,
ஓ மட்டன் பிரியாணி. உன் கையால் சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு. ஆ தட்டை கட்டு. ம் ஆ இந்த ஆள் அவரே போட்டுக்கிட்டோம்.
மாமா,
ம்,
ம்
அழகுமயிலுக்கு முட்டை பிடிக்கும்.
ம் thank you Thangamayil.
Okay அழகுமயில். என்ன மாமா சாப்பிடாம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க?
உங்கள் அக்காவுக்கு பிரியாணி செய்ய தெரியும்னு எனக்கு இன்றைக்கி தாம்மா தெரியும். சரி, வேலைக்கெலாம் போகிறீங்களா?
நான் போயிட்டு தான் மாமா இருக்கேன்.
ம் என்ன தான் டார்கெட் பண்ணுறீங்களா? இப்போ பாரு அக்கா, நான் ஒன்றும் மற்றவங்கள மாதிரி மாத சம்பளத்துக்கு கை கட்டி நிற்கிறதில்ல. நான் சொந்தமாக வேலை பார்க்குறேன், நாலு பேருக்கு நான் சம்பளம் தரேன். ம் ம் எப்படி தங்கமயில்?
கலக் கலக் அழகுமயில்.
ம், அப்புறம் எப்போம்மா கல்யாணம் பண்ணுற மாதிரி?
அண்ணன் கல்யாணத்துக்கு அப்புறம் தானே மாமா எனக்கு பார்ப்பாங்க.
உங்கள் அண்ணனுக்கெல்லாம் பொண்ணு தருவான்னு நம்புறீங்களா?
ம் செகண்ட் தடவை டார்கெட்டா? இப்போ பாரு அக்கா, மாமாவோட தங்கச்சி என்ன பண்ணுறா?
எனக்கு சாப்பாடு வேணாம்.
எங்க சாப்பிட்டு போங்க.
விடுக்கா.
இந்த மாதிரிலாம் எனக்காவது சமைச்சு கொடுத்துருக்கியா?
தெரிஞ்சா நான் ஏன் இப்படி இருக்கேன்?
கல்யாணத்துக்கு அப்புறமாவது கற்றுக்கோ. ஏன்
சரி கத்துக்கிறேன்.
சாணி நேரம் தூங்கியிருப்பான்ல?
அவனை நினைச்சாதாண்டி ரொம்ப பாவமா இருக்கு.
ஏன்?
உன் மாமாவை பத்தி உனக்கு தெரியாதுல்ல?
ம் என்ன சத்தம்? ஆ என்ன இருந்தாலும் கொரட்டை விட்றான். ஆ ஆ கையெடுத்து போயா காலடியா அக்கா கண்டர் சுக்கி வச்சு. அம்மா மனுஷனா இவன் ரொம்ப மோசமானவனா இருக்கான். எங்க அக்கா ரொம்ப பாவம்.
ம் என்ன காலையிலேயே ஒரே சிரிப்பாக இருக்கு?
நேத்து மாமா கூட செம்ம ரொமான்ஸ் போல.
ஆ I joke to you guys. எப்படிக்கா அந்த ஆள் கூடலாம் நைட்டு தூங்குற? உனக்கு சத்தியமாக கோயில் கட்டி கும்பிடணும். ஆ சரி சரி, சிரிச்சதெல்லாம் போதும். அம்மா சொன்னாங்க உனக்கும் மாமாக்கும் சண்டையாமே, என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடா.
என்ன சண்டை? என்ன பிரச்சனை?
அதெல்லாம் ஒன்றும் இல்ல.
அக்கா என்கிட்ட தானே சொல்லுக்கா.
ஒன்றும் இல்லடா. நான் வேலைக்கு போகணும்னு சொல்றேன், அவர் போவேணாங்கிறாரு. அவர் கஷ்டப்படுறது என்னால பார்க்க முடியுது, பட் என்னால சப்போர்ட் பண்ண முடியல அவருக்கு. எவ்வளோ சொன்னாலும் கேட்கவும் மாட்டேங்கிறாரு. கௌரவ குறைச்சலா பாக்குறாரு. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல.
அவர் இன்னும் அவர் இன்னும் எந்த காலத்தில் இருக்கார் இன்னும்? இப்போ எல்லாரும் எல்லா இடத்துலையும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. நான் பேசுகிறேன் அவர்கிட்ட.
அவர் புரிஞ்சுக்க மாட்டாருடா.
அக்கா பிரியா, ஒன்று நான் பேசுகிறேங்க்கா. ஏய், அக்கா கிட்ட எப்படி சமைக்கிறதுன்னு கற்றுக்கோ. சுத்தண்ணி கூட வைக்க தெரியல, முஞ்ச பரிசு.
சனியன், அவன் பெரிய மனுஷன் மாதிரி பேசிட்டு போறான்.
ம் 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 ஒரு நிமிஷம்.
ம்
ம் ஒன்றும் இல்லை, அக்கா கூப்பிட்டாங்க.
ம்.
இவர்கிட்ட பேச இவ்வளோ யோசிக்கிறோம். ம் இந்தபடி அக்கா, மாமாட்ட போய் பேச பார்த்தேன்.
தா. ஆ. ம்.
ஆனால் அந்த ஆள்கிட்ட என்ன பேசுறதுனே தெரில, அப்படியே வந்துட்டேன் நான்.
ஏன்டா உனக்கு மாமாவை பிடிக்கலையா என்ன?
ம்
உனக்கும் மாமாக்கும் என்ன பிரச்சனை?
ஆ பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை.
ஆ.
உன்னை பொண்ணு பார்க்க வந்தார், அப்பயும் எதுவும் என்கிட்ட பேசல.
ம்.
கல்யாணத்தப்பவும் நாங்கள் எதுவும் அவ்வளோ பெருசாக பேசிக்கல. அவரும் பேசல, நானும் பேசல, அவள் தான்.
நான் வேணா மாமாட்ட போய் பேசட்டுமா?
ஏ அதெல்லாம் வேணாம், பிடி போ கீழே.
ம்.
எனக்கு கீரையே பிடிக்காது.
இதான் சாப்பிடுறேன் இன்னைக்கு.
ஏ நீ கேட்டிருந்தா பறிச்சு போ போ.